தந்தி டிவில ஒரு அம்மா உட்கார்ந்துருக்கோம், அசோகவர்த்தினி அப்படின்னு. கருணாநிதியை தெலுங்கர்னு சொல்லிட்டேன். கார்த்திகா நீங்க ரொம்ப அநாகரிகமாக பேசுறீங்க. ஏய், கருணாநிதியை தெலுங்கர்னு பேசுறதே அநாகரிகம்னா ஐம்பது வருஷம் அவன் என்னை ஆண்டிருக்காயா? எட்டு கோடி தமிழர்களை ஐம்பது ஆண்டுகளாக தெலுங்கர் ஆண்டிருக்கான், அது அநாகரிகமா தெரியலையா? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி அனுப்பிச்சிருந்தார். ரெண்டு மூணு வாரம் இருக்கும். டேய், இந்த புத்தகத்தை வாங்கி படுறா, இந்த இந்த புத்தகத்துல நிறைய கருத்து இருக்கு, உனக்கு பயன்படும் அப்படின்னாரு. இந்த புத்தகத்தை பேரு சொல்லிடுறேன், திராவிட நீதி கட்சியின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்னு ஒரு புத்தகம். நல்லா இருந்ததுங்க, நல்லா இருந்தது. பேசிக்கிட்டே வரும்போது ஒரு பக்கத்துல என்ன சொல்லிட்டாங்க, ஈவே ராமசாமி எதுக்கு தெரியுமா காங்கிரஸ் கட்சி விட்டு வெளியே வந்தாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு தலைவராக அவர் இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியிலே காசை கொஞ்சம் களவாடி விட்டார். அவர் மேல அப்போ இருந்த மற்ற காங்கிரஸ் தலைவர்கள் இருப்பாங்கல்ல, மக்கள் மற்ற காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் ஈவே ராமசாமி மீது இவர் காசை கையாடி விட்டார் என்ற தீர்மானத்தை மாநாட்டில் வாசிக்க காத்திருந்தாங்க. மாநாட்டில் வாசிக்க காத்திருந்தாங்க. எங்க மாநாட்டில் வாசிச்சா நம்மளுடைய தலைவர் பொறுப்புக்கு பங்கம் வந்துருமோ என்று பயந்து காங்கிரஸ்ல இருந்து அடித்து பிடித்து ஓடி வந்தார். இது நான் சொல்லல, இந்த புத்தகத்தை எழுதின ஜேபிபி மோரேவும் சொல்லல. இது யாரு சொல்றா? அரசாங்க கையேடு இருக்குங்கிறாரு. அன்னைக்கு வெள்ளக்காரன் குறிப்புல ஈவே ராமசாமி காசை களவாண்டு விட்டு காங்கிரஸை விட்டு வெளியேறினார் என்று வெள்ளக்காரன் சொல்றான். நான் சொல்லல சாமி, நான் சொல்லல. அவர் ஆரம்பிச்சுதான் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுயமரியாதை இயக்கம். அதுக்கப்புறம் நீதி கட்சி ஆட்டையை போட்டு திராவிடர் கழகம்னு மாத்துறாங்க. இந்த சேலத்துக்கு ஒரு பெரிய பெருமை என்னன்னா, நீதி கட்சியை பேர் மாத்தணுங்க. நம்ம ஆட்கள் இருக்காங்களா, அண்ணல் தங்கோ, கியாபே விஸ்வநாதம், சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம், இந்த ஐயாக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு கட்சி வருது, ஒரு இயக்கம் வருது, அதுக்கு வந்து தமிழர் கழகம்னு பேர் வைக்கணும்னு சொல்லி சண்டைக்கு நிக்கிறாங்க. எங்க இந்த சேலத்துல தான் நிக்கிறாங்க. கியாபே விஸ்வநாதன், அண்ணல் தங்கம், சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் ஐயாலாம் நிக்கிறாங்க, மல்லுக்கு நிக்கிறாங்க, தமிழர் கழகம்னு பேர் வை அப்படின்னு. ஆனா இது திராவிடர் கழகம்னு பேர் மாறியதுக்கு காரணம் யாரு தெரியுமா? ஈவே ராமசாமியும் நீங்க பேரறிஞர் என்று போற்றக்கூடிய அண்ணாதுரையும் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம். இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம். தமிழர் என்ற வார்த்தை வேப்பங்காயா கசந்திருக்கு. ஆனா பேசும்போது பாருங்க, இவர் தமிழுக்காக உழைத்தார், தமிழருக்காக உழைத்தார், தமிழ்நாட்டு மக்களின் உரிமைக்காக உழைத்தார் என்று பேசுவாங்க. ஆனா ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நாற்பத்தி ஒண்ணுல சென்சஸ் நடந்திருக்குங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு. மக்கள் தொகை கணக்கெடுப்புல அண்ணல் தங்கம் பேசியிருக்காப்ல, அதுக்கு ஒரு மாநாடு போட்டு பேசியிருக்காப்ல. ஏ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் சென்சஸ்ல தமிழர்னு பதிவு பண்ணுங்கப்பா அப்படின்னு இருக்காப்ல. இந்த தீர்மானம் வாசிக்க போறதுக்கு முன்னாடி அண்ணல் தங்கோவை அண்ணாதுரை வந்து கேரா பண்ணி, எப்படிங்க நீங்க தமிழர்னு பேசலாம், திராவிடர்னு சொல்லுங்க, திராவிடர்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் வரலாற்றுல படிக்கும் போது தான் தெரியுது, ஈவே ராமசாமி காஞ்சிபுரத்துல அண்ணாதுரைக்கு எதிராக பரப்புரை செய்யும் போது சொல்றது சொல்றாரு, அண்ணாதுரை அசல் தமிழர் இல்லைங்க. டே காமராஜர் பச்சை தமிழர் என்று சொன்னது காரணம் அண்ணாதுரை அசல் தமிழர் இல்லைங்கிறதா காரணமா அப்படிங்கிறத வரலாற்றுல படிக்கிறோம் படிக்கிறோம். திமுக என்ற கட்சி, அதுக்கு வித்திட்ட திராவிடர் கழகம் என்ற கட்சியே காசை களவாண்டிட்டு போன கட்சி தான். அவங்க எப்படியா உங்களுக்கு நல்லது செய்வாங்க நீங்க நம்புறீங்க? எப்படி நம்புறீங்க? நம்ம தான் சொல்றோம், திமுகவின் எதிர்கட்சி அதிமுக, அதிமுகவின் எதிர்கட்சி திமுக என்று நாம தான் பேசுறோம்.
ஆனா அவங்க உள்ளுக்குள்ள ஒண்ணுக்கு ஒண்ணு கண்ணுக்கு கண்ணா இருக்காங்க. நான் சொன்னா நீங்க நம்பலையில. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் பரப்புரையில ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? நான் திமுக ஆட்சிக்கு வந்ததென்றால் அதிமுக அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு பதிந்து அவர்களை சிறையில் தள்ளுவேன், அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுப்பேன் என்று பரப்புரையில பேசியவர் ஐயா மு க ஸ்டாலின். ஆட்சிக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆகுது, இன்னும் எஸ்பி வேலுமணி மேல ஒரு தூசி படல, பொத்தி பொத்தி பாதுகாக்கிறாரு. அண்ணன் தங்கமணி மேல ஒரு துரும்பு கூட படல. கரூர் விஜயபாஸ்கர் மேல, கே ஆர் விஜயபாஸ்கர் மேல ஒரு வழக்கு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, பொத்தி பொத்தி பாதுகாக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? காரணம் சொல்லுங்களேன். ஒன்னே ஒண்ணுதான், அதிமுக ஊழல் அமைச்சர்கள் மேல நடவடிக்கை எடுத்து சிறைக்கு கொண்டு போனோம் அப்படின்னா அதிமுக பலவீனப்பற்றும், பலவீனப்பட்ட அதிமுகவின் இடத்தை அடுத்து தமிழக அரசியல் நடத்த போவது உண்மையான எதிர்க்கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி உண்மையான எதிர்க்கட்சி. அவர்கள் வந்தால் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது என்று மு க ஸ்டாலினுக்கு பயம். அதனால அதிமுக மேல நடவடிக்கை இல்லை. இப்ப சொல்லுங்க, மு க ஸ்டாலினை எதிர்க்கணும்னா அதிமுகக்கு வாக்களிப்பீங்களா, இல்ல நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்துக்கு வாக்களிப்பீங்களா? யாருக்கு வாக்களிப்பீங்க? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பதினைந்து ஆண்டுகளாக கத்தி கத்தி கருத்தியல் மூலமாக சேர்த்த தமிழ் தேசியத்துக்கான தேர்தலா, இல்லை அறுபது ஆண்டுகள் தமிழ்நாட்டை கொள்ளையடித்த திராவிடத்துக்கான தேர்தலா அப்படிங்கிறதா இந்த தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல என் மண்ணின் வளங்கள் என் மண்ணின் மக்களுக்கு என்று நாள்தோறும் பேசக்கூடிய ஒரே அரசியல் கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி. அதன் தலைவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். சென்ற வாரம் ஒரு நியூஸ் சேனலோடைய பத்திரிகையாளர் கரூர்ல இருக்கக்கூடிய குவாரிகளுக்கு போய் செய்தி சேகரிக்கிறார். இந்த குவாரியோட முதலாளி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ பெருமதிப்பிற்குரிய பழனி ஆண்டின்னு ஒருத்தர். அவரு செய்தி சேகரிக்க சென்ற நிருபர்களை கொலைவரி தாக்குதல் நடத்தியிருக்கிறார். கொலைவரி தாக்குதல் நடத்தியிருக்கிறார். இது சம்பந்தமா ஹரிச்சந்திர வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரியே பேசுவாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள். உண்மை உடனுக்குடன் அப்படின்பாங்க. போடுற எல்லா செய்தியும் பொய் செய்தி தான். பாதிக்கப்பட்டிருக்காரு. எந்த ஊடகமாவது குரல் கொடுத்திருக்கா? குரல் கொடுத்ததில்லை, கொடுக்க மாட்டாங்க. காரணம் யார்? இங்க இருக்கக்கூடிய கல்குவாரிகளை நடத்துவது யாரு? அரசியல்வாதிகள். அரசியல்வாதிகள். தமிழ்நாட்டில் மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் குவாரிகள் இருக்கு, மூவாயிரம் கிரஷர் இருக்கு. எதுக்கு? நம்மளுடைய மலைகளை எல்லாம் மொட்டையடிப்பதற்கு. ஐம்பது ஆண்டுகளாக அறுபது ஆண்டுகளாக திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி தமிழன் தலையை மொட்டையடித்தது பத்தாது என்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மலைகளை எல்லாம் மொட்டையடிக்க துவங்கி விட்டார்கள். உங்களுக்கு தெரியுமா? வெறும் பத்து கோடி ரூபாய் முதலீடு இருந்தா போதும், அவர்கள் ஒரு குவாரிய ஒரு கிரஷரை நடத்திடலாம். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் டன் கனிம வளங்களை கடத்தி கொண்டு போகலாம். இருபது வருஷத்துக்கு குவாரியை வச்சு பிசினஸ் ரன் பண்ணலாம். அப்போ ஒரு குவாரி மூலமாக எத்தனை ஆயிரம் கோடி இவர்கள் சம்பாதிச்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. திமுக காரர்கள் பணக்காரர்களாக இருக்கிறார்கள். காரணம் என்ன? இப்படித்தான் இப்படித்தான் இந்த மண்ணின் வளங்களை இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மலைகளை முதல்ல ஆத்து மண்ணை வித்து தின்னா, இப்ப மலைகளை வித்து தின்னுக்கிட்டு இருக்கான். இவர் தான் சொல்றாரு, நான் இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சர். நாம சொல்றோம், ஆமாங்க நீங்க இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சர் தான். எதில் எதில் மக்களை காட்டி கடன் வாங்கி குவிப்பதில் இந்தியாவில் நம்பர் ஒன் முதலமைச்சர் ஐயா நீங்கள், இந்தியாவில் நம்பர் ஒன் முதலமைச்சர். கேட்டா பேசுவாங்க, நாம் தமிழர் கட்சி வளர்ச்சிக்கு எதிரானவர்கள். ஆமாம், நாங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் தான். இங்க இருக்கக்கூடிய மண்ணை, இங்க இருக்கக்கூடிய ஆத்தை, இங்க இருக்கக்கூடிய மலையை, இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை எல்லாம் கொள்ளையடிச்சால் நாங்கள் அதற்கு எதிரானவர்கள் தான். திமுக எப்படிப்பட்ட பாதுகாப்பு தெரியுமா சிறுபான்மையினருக்கு? பிஜேபி என்ற கட்சியை முத முதல்ல இந்தியா முழுக்க வளர்த்து விட்ட பெருமகன் மஞ்சத்துண்டு மாஃபியா கருணாநிதி. அப்போது கூட்டணியில் இருந்தது யாரு தெரியுமா? எனக்கு தமிழ் மன்னர்களே பிடிக்காது, தமிழ் மன்னர்களே எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி தமிழ் மன்னர் பேரை வச்சிருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன். இப்ப போடுவாங்க இஸ்லாமியர் பாசத்தை உருகுறாங்க, குல்லா வச்சுக்கிறது, நோம்பு கஞ்சி குடிக்கிறதும். குல்லா வைக்காம நோம்பு கஞ்சி குடிக்காம இஸ்லாமியர்களை திரட்ட ஒரு தலைவன் இருக்கிறான்னா அது நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். நான் உன் கூட மாமா மச்சினா உயிருக்கு உயிரா பழகுறேன், நான் குல்லா வச்சு நோம்பு கஞ்சி அது அந்த வேலையே வேண்டாம். பேரு திருமாவளவன். யார் பேரு? தமிழ் மன்னனுடைய பேரு. எந்த மன்னனுடைய பேரு? கரிகால் பெருவளத்தானுடைய பேரு. தமிழ் பேரே பிடிக்காது. திருமலை நாயக்கன் பேர் வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். திருமலை நாயக்கன் பேர் வச்சுக்கிறீங்களா? அவன் பாலா போன பாலத்துக்கு கூட ஜிடி நாயுடுன்னு பேர் வைப்பான். பறையர்களுக்கு போராடக்கூடிய உங்களுக்கு நாயக்கன் பேர் வைக்க மாட்டான். சவாலு சவாலு, சமூக நீதி திமுக. பாப்போமா? நாயுடுனா ஜாதி இல்லைங்க, அது விஞ்ஞானிங்க. புது விளக்கமா இருக்கு, புது விளக்கமா இருக்கு. தமிழர்கள்லாம் ஜாதி வெறியர்கள். சரி, தமிழர்கள்லாம் ஜாதி வெறியர்கள். சரி, பக்கத்துல வந்தோம்னா கவுடாவா அப்படின்னு கேட்டா அவங்க யாரு? அவங்க சாதி வெறியர் இல்லையா? இந்த தொகுதியில இவங்க பெரும்பான்மையா இருக்காங்கன்னு பார்த்து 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 சீட்டு கொடுக்குற திமுக அதிமுக காரங்க பெருமை சாதி வெறியர் கிடையாதா? அங்க சமூக நீதி வாழுது, தமிழர்னு சொன்னா சமூக நீதி சாகுதா? சாகுதா? ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஆயிரக்கணக்கான குஜராத்திகளை, குஜராத் முஸ்லீம்களை இன படுகொலை செய்த பாஜகவோட கூட்டணியில மாறி மாறி இருந்தது இந்த திமுக விடுதலை சிறுத்தைகளும். இன்னைக்கு அவர்கள் நம்மளிடம் வந்து சொல்றாங்க, நாங்க இஸ்லாமியர்களின் பாதுகாவலர்கள், இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறோம். சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் போராட்டங்க, ஷாஹின்பாத் போராட்டம் தமிழ்நாடு முழுக்க. கோயம்புத்தூர்ல எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஷாஹின்பாத் வந்து பேசுறாங்க.
இந்த இஸ்லாமிய மக்களுக்கு அவர் இஸ்லாமியர் நினைச்சு பேசல, சிறுபான்மையினர் வந்து பேசல, எம் சொந்தங்கள் நினைச்சுதான் பேசினாங்க எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். இந்த தமிழ்நாட்டில் சிஏஏ சட்டத்திற்கு எதிராக போராடி தேசிய பாதுகாப்பு சட்டத்துல வழக்கு பதியப்பட்ட ஒரே அரசியல் கட்சி தலைவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி எங்கள் பேச்சாளர்களை தவிர வேற யாரும் அவ்வளவு தூரம் பேசுனதில்லை சிஏஏ போராட்டத்துல, உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் இருந்தாலும் ஸ்டாலினை நாங்க விட முடியுமா? நான் இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு நாங்க கேட்கக்கூடிய கேள்வி ஒரே ஒரு கேள்விதான். இங்க கள்ளக்குறிச்சியில மாணவி ஸ்ரீமதி இறந்து போனான். அவளுக்கான நீதி இன்ன வரைக்கும் கிடைக்கல. அவளுடைய மரணத்துல, அவருடைய ரத்தத்துல, அவருடைய சாவல தெரிச்ச ரத்தம் திமுகவுக்கு வாக்களித்த கிறிஸ்துவர்கள் கையில ஒட்டிருக்கா இல்லையா? ஸ்ரீமதியின் ரத்தம் திமுகவுக்கு வாக்களிச்ச இஸ்லாமியர்கள் கையில ஒட்டிருக்கா ஒட்டலையா? இந்த மடப்புறத்துல தம்பி அஜித்குமார காவல் மரணம், காவல்துறையை அடித்து கொன்று விட்டது. தம்பி அஜித்குமாரினுடைய மரண ரத்தம், அவன் உடலில் இருந்து தெரிச்ச ரத்தம் திமுகவுக்கு வாக்களித்த பெருமக்களே, பெருமக்களே, திருக்குரானை துவா செய்கிற ஐந்து முறை நாள்தோறும் துவா செய்கிற உங்கள் கரங்களில் ஒட்டவில்லையா? ஒட்டவில்லையா? ஒவ்வொரு வாரமும் பைபிளை எடுத்துக்கொண்டு போய் தேவாலயத்துல போய் நின்னு பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே என்று நீங்கள் சொல்கிறீர்களே, உங்கள் கரங்கள்ல மடப்புரம் அஜித்குமாரினுடைய ரத்தம் படியவில்லையா? படியவில்லையா? தமிழ்நாடு முழுக்க கஞ்சா புழக்கம் இருக்கு. சாதாரண குக்கிராமத்துல கஞ்சா புழக்கம் இருக்கு. இவங்க கிட்ட கேளுங்களேன், தமிழ்நாடு முழுக்க போதை பொருள் புழக்கம் அதிகமாயிருச்சு, அதுக்கு ஸ்டாலின் என்னங்க பண்ணுவாரு? எங்கேயோ இருந்து வருதுங்க. நான் சத்தியமா சொல்றேன், நீங்க எங்களுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு நாங்க கேட்கல. ஆனா ஒண்ணு, உங்க மனசாட்சி படி வாக்களிங்க. சனிக்கிழமை இரவு ஆனா சாலைகள்ல எத்தனை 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 இளைஞர்கள், எத்தனை ஆண்கள் தண்ணி அடிச்சிட்டு படுத்து கிடக்குறாங்கிற பாருங்க, பாருங்க. அவனுக்கு குடும்பம் இருக்கு, அவனுக்கு பிள்ளை குட்டிகள் இருக்கு. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு தண்ணி அடிச்சுட்டு படுத்து கிடக்குறானே, அதுக்கு காரணமாவது ஐயா ஸ்டாலினா, இல்ல அதுவும் எங்கேயோ இருந்து வாங்கி குடிக்கிறானா? பதில் சொல்லுங்க பெருமக்களே, பதில் சொல்லுங்க. எங்க பார்த்தாலும் கஞ்சா புழக்கம், எங்க பார்த்தாலும் போதைப் பொருட்கள் புழக்கம். கைது செய்யப்படுபவர்கள் எல்லாம் திமுக காரர்கள். திமுகவுக்கு வாக்கு செலுத்தக்கூடிய பெருமக்களே, உங்களுக்கும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கொடுமைகளுக்கும் ஒரு துளி சம்பந்தமும் இல்லையா? ஒரு துளி சம்பந்தம் இல்லையா? யோசிச்சு பாருங்க, மனசாட்சி கொண்டு யோசிச்சு பாருங்க. மு க ஸ்டாலின் திமுக நமக்கு பாதுகாப்பு, நமக்கு பாதுகாப்பு. ஏசன் ஏசு சொல்லிவிட்டார், ஒரு கன்னத்தில் அறைந்தால் எதிரிக்கு மறு கன்னத்தை காட்டு என்று சொல்லிவிட்டார். அது உங்கள் கன்னத்தை காட்டுங்கள். நீங்கள் மறுபடி மறுபடி திமுகவுக்கு வாக்களித்து வாக்களித்து எங்கள் எல்லாரையும் தர்ம அடி வாங்க வைக்காதீர்கள். இந்த தேர்தலை திருந்துங்கள், திருந்துங்கள். இந்த திமுக காரங்க கிட்ட அதிமுக காரங்க கிட்ட நாட்டை கொடுத்துட்டீங்கன்னா இன்னும் பத்து வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஈழத்தமிழர்கள் எப்படி அகதிகளாக போனார்களோ அதே போல தமிழர்கள் நம்மளையும் சூழலியல் அகதிகளாக இந்த திமுக காரன் விரட்டி விட்டுருவான், விரட்டி விட்டுருவான். இதை தடுக்க வேண்டும், இதை தடுக்க வேண்டும். ஆறு இல்லாம, ஆத்துல தண்ணி இல்லாம விவசாயம் நடக்குமா? விவசாயம் இல்லாம சோறு கிடைக்குமா? சோறு இல்லாம சோறு இல்லாம வயிறு வளர்க்க முடியுமா? மனுஷன் உயிர் வாழ முடியுமா? நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நம்ம சாதிக்காரங்க அதிமுக காரங்களுக்கு ஓட்டு போடு, நம்மாலு நம்மால எடப்பாடி, நம்மால எஸ்பி வேலுமணி, நம்மால ராஜேந்திரன், அவருக்கு ஓட்டு போடுங்க. இந்த நாட்டில் எப்போ பிழைக்க முடியாதுன்னு ஒரு சூழல் வருதோ அப்போ மொத ஆளை ஃப்ளைட்டை பிடிச்சி துபாய்க்கு, லண்டனுக்கு, ஜெர்மனிக்கு பறந்து ஓடி போயிடுவாங்க. நம்ம சாதிக்காரனை எனக்கு ஒரு ஃப்ளைட் டிக்கெட் போடுப்பா, நீ யாருன்னே தெரியாதுன்னு போயிடுவான். எந்த திமுக எம்எல்ஏக்கு, அதிமுக எம்எல்ஏக்கு, அதிமுக முன்னாள் அமைச்சருக்கு, திமுக அமைச்சர்களுக்கு தனியா துபாயில மற்ற வெளிநாடுகளை தீவு இல்லாத ஒரு அமைச்சர் பேரை சொல்லுங்க, பேரை சொல்லுங்க. போய் துபாய் பக்கம் போயிட்டு வாங்க, அப்பயே சொல்லுவாங்க இது அவங்களோடதுங்க, இது அவங்க தங்கச்சி இருக்காங்களே அவங்க தங்கச்சிக்கு சொந்தமானதுங்க, அவங்க பேர்ல இல்லைங்க, பினாமி பேர்ல இருக்குங்க.